தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் இரண்டு முறை தங்கப்பதக்கம் வென்று கோவை மாணவி சாதனை. கோவை திரும்பிய மாணவி மோனிஸ்ரீக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. பள்ளிகளுக்கிடையேயான தேசிய விளையாட்டுப் போட்டியில் தொடர்ந்து இரண்டாவது முறையாக தங்கம் வென்று தமிழக அளவில் கோவையை சேர்ந்த மோனிஸ்ரீ என்ற மாணவி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளார். கோவை கணபதி பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன், மனோரஞ்சிதம் ஆகியோரின் மகள் மோனிஸ்ரீ சிறுவயது முதலே சின்கின் ஸ்போர்ட்ஸ் அகாடமி பயிற்சியாளரும் உலக கராத்தே நடுவருமான கணேஷ் கிருஷ்ணமூர்த்தியிடம் பயிற்சி பெற்று வரும் மோனிஸ்ரீ மாவட்ட, மாநில, தேசிய கராத்தே போட்டிகளில் பதக்கங்கள் வென்றுள்ளார். இந்நிலையில் அண்மையில் டெல்லியில் நடைபெற்ற SGFI 2024-25 சார்பில் பள்ளி மாணவர்களுக்கான 68வது தேசிய விளையாட்டுப் போட்டியில் தமிழக அணி சார்பாக கலந்து கொண்டார். மகாராஷ்டிரா, கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், அரியானா, சண்டிகர் என இந்தியாவின் 28 மாநிலங்களிலிருந்தும் தகுதி பெற்ற 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் கராத்தே போட்டியில் பல்வேறு எடைப்பிரிவுகளில் பங்கேற்றனர். இதில் தமிழக அணி சார்பாக கலந்து கொண்ட கோவையை சார்ந்த 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி மோனிஸ்ரீ 17 வயதுக்குட்பட்ட மாணவியருக்கான தனிநபர் கராத்தே போட்டியில் 48 கிலோ எடைப்பிரிவில் தொடர்ந்து இரண்டாவது முறையாக தங்கப்பதக்கத்தை வென்று தமிழகத்தின் கராத்தே வரலாற்றில் ஒரு முக்கிய சாதனையை படைத்தார். இந்நிலையில் கோவை திரும்பிய சாதனை மாணவி மோனிஸ்ரீக்கு கோவை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கோவை விமான நிலையத்தில் தங்கம் வென்ற மாணவி மோனிஸ்ரீ மற்றும் பயிற்சியாளர் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோருக்கு கோவை மாநகராட்சி வடக்கு மண்டல தலைவர் கே கதிர்வேல், 30வது வார்டு மாமன்ற உறுப்பினர் Saranya Senthilkumar, world karate federation Muthuraj மற்றும் சின்கின் ஸ்போர்ட்ஸ் அகாடமி பெற்றோர் சங்கம், கோவை மாவட்ட கராத்தே நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டு மாணவி மோனிஸ்ரீக்கு மாலைகள் அணிவித்தும் பூச்செண்டு வழங்கியும் வரவேற்றனர்.